ஒன் இந்தியா ஒன் நேஷன் அப்படின்னு. ஒரே இந்தியா ஒரே தேசம் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் ஒற்றுமையா இருக்கலாம். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? அவன் கொடுத்த முத்தம் பசுத்த முத்தம் சொல்லி புருவாயிடுச்சு. அவன் வெளியே வந்துட்டு அவன் சந்தோஷமா இருக்கான்.
Hallelujah, light has come.
பசுத்த முத்தம் கொடுக்குறோம்னா நமக்குள்ள எண்ணங்கள் எப்படி இருக்கும்? எண்ணங்கள் எப்படி இருக்கும்? பரிசுத்தமா இருக்கும்.
Shining bright like morning sun.
சமையல்காரன் நம்ம நினைப்போம், அவன் ஒரு சமையல்காரன் தான் அவன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா சமையல்காரனுக்கு என்ன கிடைச்சது? பத்மபூஷன் கிடைச்சது.
Angels sing with voices high. Glory echoes through the sky.
இன்றும் உயிருள்ள ஆண்டவராய் இருக்கிறீர். அந்த உணர்வோடு கூட இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே, அருமையான பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் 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 ஆண்டவரே நீர் அணைத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, நீர் அணைத்துக் கொள்ளும், நீர் அணைத்துக் கொள்ளும். அவருடைய கண்ணீரை நீர் பாரும் அப்பா. அவருடைய கண்ணீரை நீர் பார் ஆண்டவரே. எத்தனை நாட்கள் அவதிப்படுவார்கள், எத்தனை வருடங்கள் அவதிப்படுவார்கள். ஐயோ, எனக்கு இந்த வேதனை இருக்கின்றதை, நான் என்ன செய்யட்டும் என்று சொல்லி தேடி வந்திருக்கின்றார்கள். கர்த்தாவே, நீர் மனம் இறங்கும் அப்பா, நீர் மனம் இறங்கும், நீர் மனம் இறங்கும் ஆண்டவரே, நீர் மனம் இறங்கும். இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் அற்புதத்தை நீ செய்யும் ஆண்டவரே, ஒரு அற்புதத்தை நீ செய்ய வேண்டுமா நான் ஜெபிக்கின்றேன் ஆண்டவரே. ஒரு அற்புதத்தை நீ செய்தே ஆக வேண்டும், ஒரு அற்புதத்தை நீ செய்தே ஆக வேண்டும், ஒரு அற்புதத்தை நீ செய்தே ஆக வேண்டும் அப்பா, ஒரு அற்புதத்தை நீ செய்தே ஆக வேண்டும். கர்த்தர் அற்புதமான ஆண்டவர், நீர் அப்படியே செய்ய போவதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உட்காருவோம், எடுத்துக்கொள்வோம். 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எடுத்து ஒரு சத்தமா வாசிங்க. 2 கொரிந்தியர் 13:14.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.
ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள், திருத்துவ திருநாள் என்று உலக அளவிலே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். திருத்துவம் என்றால் என்ன? மூன்று பேர் இணைந்து இருப்பது திருத்துவம். இணைந்து இருப்பது திருத்துவம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், மூன்று பேரும் இணைந்து இருப்பது திருத்துவம். ஆகவேதான் இங்க நாம் பார்க்கின்றோம், இயேசு கிறிஸ்துனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியம். ஆக இந்த மூன்றும் ஒன்று இணைந்ததுதான் கிறிஸ்தவம். இந்த மூன்றும் ஒன்று இணைந்ததுதான் தேவன் என்று கிறிஸ்தவ நம்பிக்கை. இது எப்பொழுது வரும் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது 12ஆம் வசனத்தை வாசிங்க. ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோட வாழ்த்துங்கள். ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோட வாழ்த்துங்கள். ஒருவேளை இதை நான் சொல்லும் பொழுது ஒரு காரியம் எனக்கு நினைவு வருகின்றது. என்னவென்றால், யூதாஸ் காரியத்தை யாரை காட்டி கொடுக்கிறான்? யாரை காட்டி கொடுக்கிறான்? இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கிறான். அப்போ காட்டி கொடுக்கும் போது அவன் என்ன பண்றான்? என்ன பண்றான்? முத்தம் கொடுக்கிறான். ஏன் முத்தம் கொடுக்கிறான்? இவரை நானே நேசிக்கிறேன், இவரை தான் நான் நேசிக்கிறேன் அப்படின்னு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் முத்தம் கொடுப்பாங்க. நீங்க யாருக்கு முத்தம் கொடுப்பீங்க? யார் அதிகமா நீங்க நேசிக்கிற அவங்களுக்கு தான் முத்தம் கொடுப்பீங்க இல்லையா? உங்களுடைய பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு நீங்க கட்டி பிடிச்சு என்ன பண்ணுவீங்க? முத்தம் கொடுப்பீங்க. காரணம், நீங்க அதிகமா அவங்கள நேசிக்கிறீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு, மணவன் கணவிக்கு, கணவனுக்கு இப்படி முத்தம் கொடுப்பாங்க. ஏன்? அதிகமா நேசிப்பதற்காக. ஆக நேசிப்பதை வெளிப்படுத்துவதற்காக செய்கின்ற ஒரு செயல்தான் முத்தம் கொடுப்பது. அதை தான் யூதாஸ் காரியோத் செய்தான். இயேசுவை காட்டி கொடுப்பது போது என்ன செய்யறான்? உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லி முத்தம் கொடுப்பதன் மூலமாக அவன் தன்னுடைய நேசத்தை காண்பிக்கின்றான். ஒரு வகையிலே அவன் காட்டி கொடுத்தான். இங்க என்ன போட்டிருக்குது? ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோட வாழ்த்துங்கள். ஒருத்தனுக்கு வாழ்த்துதல் தெரிவிக்கணும்னா என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? நீ பாக்குறீங்க, நானா சொல்றேன். எங்க போட்டிருக்குது? எங்கெங்க போட்டிருக்குது? என்ன போட்டிருக்குது?
பரிசுத்த முத்தத்தோடு.
பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள். இப்ப என்ன ஒரு பெரிய கேள்வி, ஒரு பாஸ்டர் என்ன பண்ணிட்டான், ஒருத்தர் முத்தம் கொடுத்துட்டான், முத்தம் கொடுத்துட்டான், முத்தம் கொடுத்துட்டான் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஆக்கி அவனை போஸ்கோ வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க.
அவன் எதை தான் ஃபாலோ பண்ணிருக்கிறான்? எதை ஃபாலோ பண்ணிருக்கிறான்? அவன் பைபிளை ஃபாலோ பண்ணிருக்கிறான். பரிசுத்த முத்தத்தை கொடுத்தான். ஆனா உன்னுடைய மூளை சரியில்லை. நீ என்ன பண்ற? தவறான வகையில அவனை பார்க்கிற. அவனை குற்றப்படுத்துவதற்காக பார்ப்பதை என்ன பண்ணிட்ட நீ? திரும்ப கரெக்ட் கரெக்ட் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஆனா அவன் சொன்னது தப்பு. பரிசுத்த முத்தத்தோட வாழ்த்துங்கள். பரிசுத்த முத்தத்தோட வாழ்த்துங்கள். வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆலயம் முடிஞ்ச உடனே வெளியே பாஸ்டர் நிப்பார். என்ன நின்னுக்கிட்டு என்ன பண்ணுவாரு? போறவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாரு? அப்படி கட்டி பிடிச்சி ஹக் பண்ணுவாங்க. ஹக் பண்ணு சொல்லுவாங்க. ஹக் பண்ணும்போது என்ன ஆகும்? இந்த கண்ணமும் அந்த அவங்க கண்ணமும் ஒன்னா அப்படி இருக்கும். அப்படி அணைச்சு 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 அனுப்புவாங்க. என்ன அர்த்தம்னா, உன்னை நானே நேசிக்கிறேன். அது ஒரு வாழ்த்து. ஆசியா கண்டத்தில் உள்ள ஏசியன் கண்ட்ரிஸ், அங்க உள்ள திருச்சபையில பாத்தீங்கன்னா வெளியே பாஸ்டர் நிப்பாரு. போறவங்க எல்லாம் கை கொடுத்து கை கொடுத்து, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் கை கொடுத்துட்டு போவாங்க. இது அப்படி ஒரு வாழ்த்துக்கள். ஆனா வேதம் சொல்லுகின்ற வாழ்த்து என்ன? பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள். அப்படி நீ வாழ்த்தும் போதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் இருக்கின்றது என்று அர்த்தம். விளங்குதா? திருத்துவம் உன் வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்றால், பிதாவாகிய தேவனுடைய அன்பு உனக்குள்ளே இருக்க வேண்டும் என்றால், இயேசு கிறிஸ்துவின் கிருபை உனக்குள்ளே இருக்க வேண்டும் என்றால், பரிசுத்த ஆவியின் துணை உனக்குள்ளே இருக்க வேண்டும் என்றால், முதலாவது ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள். அதுக்காக உங்களை நேரடியாக போய் ஒருத்தர் ஒருத்தர் முத்தம் கொடுங்க நான் சொல்ல வரல. என்ன? ஆனா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், பரிசுத்த முத்தம் கொடுக்குறோம்னா நமக்குள்ள எண்ணங்கள் எப்படி இருக்கும்? எண்ணங்கள் எப்படி இருக்கும்? பரிசுத்தமா இருக்க வேண்டும். முதலாவது நாம் பரிசுத்தமா இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள் நமக்குள்ள இருக்க வேண்டும். நம்மை போல் அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வு இருக்க வேண்டும். அதனால ஆண்டவர் சொன்னாரு, உன்னை போல் பிறனை நேசி. நீ நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிறல்ல, நல்ல ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறல்ல, நீ நல்ல விட்டமின் மாத்திரை வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறல்ல, அதே மாதிரிதான் மத்தவங்களும் நல்லா இருக்கும்னு நீ நினைச்சு பாரு. அதுதான் பரிசுத்த முத்தம். அப்படிதான் நீ வாழ்த்த வேண்டும். அதான் நல்லது. அடுத்தது நாம் பார்க்கின்றோம் 13ஆம் வசனத்துல, பரிசுத்தவான்கள் எல்லாரும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். நீ இப்படி வாழும் பொழுது பரிசுத்தவான்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? உனக்கு வாழ்த்துதல் சொல்லுவாங்க.
சில காலங்களுக்கு முன்பதாக, சில மாதங்களுக்கு முன்பதாக ஒரு போதகரை நான் பார்த்ததே கிடையாது. பாட்டை செவி வழியா நான் கேட்டிருக்கிறேன். ஆனா அந்த போதகருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் நான் என்ன பண்ணேன், உடனே அவருக்காக அவருக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசினேன். அவர் யாருன்னே தெரியாது, அவருடைய மனைவி யாருன்னு தெரியாது, அவர் பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. அதை குறித்து நான் கவலைப்படவும் இல்லை, அதை குறித்து நான் ஆராய்ச்சி பண்ணவும் இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு நான் செய்தேன், அவர் நல்லவர் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதுதான் இங்க அங்க சொல்லப்பட்டிருக்குது. பரிசுத்தவான்கள் யாவர் என்ன செய்வாங்க? வாழ்த்துதல் சொல்லுவார்கள். எப்போ? நீ பரிசுத்தமாய் வாழும் பொழுது. அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. நீ தேவனுக்கு முன்பதாக நீ பரிசுத்தமாய் இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் கிருபை உனக்கு கிடைக்கும், தேவனுடைய அன்பு உனக்கு கிடைக்கும், பரிசுத்தாவின் ஐக்கியம் உனக்கு கிடைக்கும். இதுதான் திருத்துவம். இதை புரிந்து கொள்ளாம நமக்குள்ளே நிறைய பிரிவுகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவன் அந்த குடும்பம், இவன் இந்த குடும்பம், இவன் அப்படிப்பட்டவன், இவன் இப்படிப்பட்டவன், இவனா அவன் அப்படின்னு சொல்லி பல விதத்துல நாம் மற்றவர்களை குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றோம். நாம் எல்லாரும் ஒன்றுதான் என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். அருமையான பாரத பிரதமர் Modi அவர்கள் அருமையான ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள், ஒன் இந்தியா ஒன் நேஷன் அப்படின்னு. ஒரே இந்தியா ஒரே தேசம் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் ஒற்றுமையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவார்கள். எல்லாரும் RSS சொன்ன உடனே நம்ம கிறிஸ்தவ மக்கள் சொல்லுவோம், ஐயோ அவன் கிறிஸ்தவ எதிரி அப்படின்னு. RSS கொள்கையே என்ன தெரியுமா? நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், சமத்துவம் தான் நமக்கு முக்கியம். அப்படி சொல்லும்போது சில முகம்லாம் அப்படியே ஒரு மாதிரியா போகுது. அவன் தான் பயங்கர அட்டூழியம் பண்றான், அவனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா? அப்படி இல்லவே இல்லை. என்னுடைய வாழ்க்கையில சில எண்ணங்கள் இருக்கலாம், ஆனா அவைகள் சில நேரம் நிறைவேறாமல் போகலாம். ஆனா என்னுடைய நோக்கம், என்னுடைய எண்ணங்கள் சரிதான், ஆனால் உண்மைத்தன்மை வெளியே வருவதற்கு சில காலங்கள் ஆகும். ஒரே நாள்ல யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் காலையில எழுந்தோம் என்ன பண்ணா பைபிள் எடுத்து நான் வாசிக்க ஆரம்பிச்சேன். அப்ப எங்க அப்பா என்னை பார்த்துட்டு என்ன ஆச்சு இவனுக்குன்னு சொல்லி என்னை அப்படியே முறைச்சி பார்த்தாங்க. அடுத்து எங்க அப்பாவை கூப்பிட்டாங்க, இங்க வாயேன் இங்க வாயேன், அவன் என்ன பண்றான் பார், அவன் என்ன அழகா நடிக்கிறான் பார் அப்படின்னாங்க. என்ன சொன்னாங்க? நடிக்கிறான் பார், அவன் என்னமோ நல்லவனா ஆயிட்டுதான் நம்ம காமிக்கிறான், உட்கார்ந்து பைபிளை வாசிக்கிறான் பார் அப்படின்னாங்க. ஆனா உண்மையா எனக்குள்ள என்ன இருந்தது? நம்ம திருந்தி வாழ வேண்டும், நம்ம ஆண்டவருக்கு பயந்து வாழ வேண்டும், நம்ம பைபிள் எடுத்து வாசிப்போம்னு சொல்லி காலையில எழுந்தவன பைபிள் எடுத்து வாசிக்கிறேன். ஆனா பெற்றவர்களே என்னை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன? நடிக்கிறான், நடிக்கிறான். என்ன பெற்றவங்களே சொன்ன வார்த்தை. அப்ப மற்றவங்க ஏன் சொல்ல மாட்டாங்க?
நல்லா சிந்திச்சு பாருங்க. உன் வீட்டுல இருக்கிறவனே உன்னை நம்ப மாட்டாங்க, வெளியில இருக்கிறவன் எப்படி நம்புவான்? வெளியில இருக்கிறவன் தவறு சொல்றாங்க, என்ன பேர்ல குற்றம் சொல்றாங்கன்னு சொல்லி பிரயோஜனமே இல்லை. ஏன் வீட்டுல இருக்கிறவனே உனக்கு குற்றம் சொல்றானே? அதான் ஆண்டவர் சொல்றாரு, வீட்டாரே உனக்கு சத்துருக்கள், உன் வீட்டார் தான் உனக்கு சத்துருக்கள். நீ அதை குறித்து நீ கவலைப்படாத. ஆனா எனக்கு முன்பதாக நீ பரிசுத்தமாய் நீ வாழ், நீ எனக்கு முன்பதாக உண்மையாய் நீ வாழ். எங்க அப்பா அம்மா சொன்னதுக்காக நான் பைபிளை படிக்காம விடவே இல்லை, தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆவிக்குள்ள நான் வளர ஆரம்பிச்சேன், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பிச்சேன். செய்து நான் ஒரு நற்பெயர் வாங்கின பிற்பாடு என் தாயும் தகப்பனும் சொன்னாங்க, ஆஹா பாரு என் மகன் பார் எப்படி ஆயிட்டான், எப்படி மாறிட்டான், எவ்வளவு நல்லவன் ஆயிட்டான். அதுக்கு ஒரே நாள் காரியம் இல்லை, பல வருடங்கள் ஆயிற்று. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தத்துவங்கள் இருக்கும். எந்த ஒரு மனுஷனும் யாரையும் என்ன செய்யணும்னு கொலை செய்ய நினைக்க மாட்டான். கொலைகாரனை போய் கேட்டு பாருங்க, ஜெயில இருக்க கொலைகாரன் ஏன்பா கொலை செய்த, என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டு பாருங்க. அவன் சொல்லுவான், ஐயோ அந்த நேரத்துல அந்த சூழ்நிலை எனக்கு பயங்கரமா இருந்தது, எனக்கு வெறி வந்துடுச்சு, என் கையில கிடைச்ச ஆயுதத்தை வச்சு அடிச்சேன், டக்குன்னு அவன் செத்து போயிட்டான். கோபம், கோபம். அதனால்தான் வேதம் சொல்லுகின்றது, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதே. நீ கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதே. வாழ்க்கையில பல காரியங்கள் நம்மை சுற்றி சுற்றி நெருக்கி கொண்டே இருக்கும். ஆனால் இயேசுவின் கிருபை நமக்கு இருக்கும் பொழுது, தேவனுடைய அன்பு நமக்கு இருக்கும் பொழுது, அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஐக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஐக்கியம் தானாக வரும். இது நம்முடைய ஆலயம், நாம வரணும். இன்னைக்கு காலைல நான் வந்து பார்க்கிறேன், ஆலயம் திறந்திருந்தது, ஜோரா சுத்தம் பண்ணி இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். வெரி குட், நல்ல காரியம் செய்தாங்க. இது நம்முடைய ஆலயம், இது யாரோ வராரு யாரோ நடத்துறாரு அவருக்குரியது அப்படின்னு நினைக்காது. இது நம்முடைய ஆலயம். நாம் நேர்த்தியாக போக வேண்டும், நாம் நன்றாக போக வேண்டும், நம்முடைய ஆலயத்தை நாம் சுத்தப்படுத்த வேண்டும் என்கின்ற உணர்வு நமக்கு இருக்கும் போதே ஆண்டவர் என்ன செய்வாரு? தம்முடைய அன்பை வெளிப்படுத்துவார். இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் மேல் இறங்கும். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட ஐக்கியமாய் அவர் இருந்து உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை அவர் செய்வார். இதுதான் திருத்துவ தெய்வத்தினுடைய மகிமையான ஒரு காரியம். இதற்காக தான் நாம் ஆலயத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். ஏதோ வந்தோம் போனோம் அப்படி இல்லாதபடிக்கு நான் கூட உங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்றேன். ஒருவருக்கு ஒருவர் பேசுங்க, ஒருத்தர் ஒருத்தரோடு கூட பேசுங்க, ஆலயத்துக்கு வர்றவரோடு கூட பேசுங்க. ஏமா உனக்கான ஏதாவது ஜெபம் பண்ணுமான்னு கேளுங்க. நீங்க ஒருவருக்கோடு ஒருவர் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அதான் பரிசுத்தவான்கள் செய்யும் முத்தங்கள்.
இதான் பரிசுத்தவான்கள் ஒருவருக்கொருவர் செய்யக்கூடிய முத்தங்கள். நீ முத்தம் கொடுக்க சொல்ல, நான் உன் பிரச்சனை என்ன, நான் ஜெபம் பண்றேமா, என் பிரச்சனை எனக்கா நீ ஜெபம் பண்ணணுமா? இது ஐக்கியம், பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம். இந்த ஐக்கியத்திற்காக தான் நம் ஆலயத்தில் வருகின்றோமே தவிர, ஏதோ அந்த ஆலயத்துல வந்துட்டா நான் கை தட்டணும், நான் வந்து அல்லேலூயா சொல்லணும், நான் வந்து ஜெபிக்கணும், நான் வேதத்தை வாசிக்கணும், இல்லவே இல்லை. ஒரு ஐக்கியத்திற்காக வருகின்றோம். அந்த ஐக்கியத்தை நாம் பலப்படுத்த வேண்டும். பலப்படுத்தும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக் கொள்கின்றோம். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்ற ஆண்டவர் நம்மை பலப்படுத்தும்படியாக தேவன் நம்மை வைத்திருக்கின்றார். நம்மை ஸ்திரப்படுத்தும்படியாக தேவன் வைத்திருக்கின்றார். ஏதோ ஒண்ணு வந்தோம் போனோம், ஏதோ வாழ்க்கையில வந்துட்டோம், என்னத்தையா பண்ணிட்டு இருந்துட்டு போயிட்டே இருப்போம். இல்லை, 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 இல்லை. அதற்காக தேவன் உன்னை உருவாக்கவே இல்லை. அவருடைய சாயலாகவே உருவாக்கினார். அவர் எப்படி இந்த உலகத்தில இருந்துட்டு போன பிற்பாடு இன்று வரைக்கும் இயேசு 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 என்று சொல்லி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோமோ, அதே வண்ணமாக நம்மை குறித்து நாம் செய்யும் சாதனைகளை குறித்து மற்றவர்கள் பேசக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. சாதனை படைக்கின்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும். என்ன? சாதனை படைக்கின்றவர்களாய் நாம் இருக்க வேண்டாம். சமீபத்துல சிலருக்கு வந்து நம்முடைய ஜனாதிபதி வந்து ஒரு நல்ல ஒரு கௌரவ பட்டம் கொடுத்தாங்க. சரியா? அந்த கௌரவ பட்டத்துல நான் பார்த்தேன், ஒருத்தர் போய் என்ன பண்ணாரு, கௌரவ பட்டத்தை வாங்கினார், பத்மபூஷன். பத்மபூஷன். அதுல ஒருத்தர் முக்கியமான ஒருத்தர் போய், எனக்கு அவர் தான் ரொம்ப டக்குன்னு எனக்கு பளிச்சுன்னு எனக்கு கண்ணில் பட்டுச்சு. அவர் யார் தெரியுமா? ஒரு சமையல்காரர். யாரு? சமையல்காரன். நம்ம நினைப்போம், அவன் ஒரு சமையல்காரன் அவன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா சமையல்காரருக்கு என்ன கிடைச்சது? பத்மபூஷன் கிடைச்சது. அவனுடைய சமையல் வேலை அவன் சாதனை புரிந்தான். இருக்கின்ற இடங்களிலே நாம் கொடுக்கப்பட்ட வேலைகளிலே சாதனை படைக்கின்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஐயோ, நான் அப்படிப்பட்ட பொறுப்பு எனக்கு கொடுத்தாதான் நான் சாதனை படைக்க முடியும். இல்லை, இல்லை, இல்லை. நீ இருக்கின்ற இடத்திலே, நீ செய்கின்ற வேலையிலே நீ சாதனை பண்ண முடியும், நீ பாராட்டுகள் பெற முடியும். அதற்கு தான் தேவன் உன்னை அழைத்திருக்கிறார். அதற்கு தான் இந்த சபை, அதற்காக தான் நாம் வருகின்றோம். ஆமாண்டவரே, நான் இருக்கின்ற நிலையில என்னை மேன்மையாக்கும் என்று சொல்லி பாருங்க, ஆண்டவர் உங்களை மேன்மையாக்குவார். அல்லேலூயா. உன்னை ஒரு நாளும் கீழே தள்ளும்படியா ஆண்டவர் விரும்பவே இல்லை.
விரும்பவே இல்லை. எல்லாருக்கும் வாய்ப்புகள் ஆண்டவர் தரார். நான் தான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த உலகம் சுத்திக்கிட்டே இருக்குது. ஒரு சமயம் உனக்கு வருது, நீ அதை பிடிச்சிக்கிட்டா அது உனக்கு தான். நீ நழுவ விடும்போது அது அப்படியே அடுத்த ஆளுக்கு போகுது. ஆனா திரும்ப உன்னை செய்து சுத்திக்கிட்டு மறுபடியும் உனக்கு வருது. ஆண்டவர் எல்லாருக்கும் வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அதை நழுவ விடாதபடிக்கு நாம் தான் பற்றி கொள்ள வேண்டும். அதற்கு என்ன வேணும்னா நமக்கு பரிசுத்த ஆவியின் துணை வேண்டும். நாம் பரிசுத்த ஆவிக்குள்ளே வாழும் பொழுது, நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்கும் பொழுது, நாம் பரிசுத்தமான வாழ்க்கையை வாழும் பொழுது நமக்கு நன்மையான காரியம் கட்டாயம் தேடி வரும். நாம் தேடி போக வேண்டிய அவசியமே இருக்காது. நம்மை தேடி வரும். நம்ம நினைப்போம், ஐயோ நான் சாதாரண வேலை தானே செய்யறேன், எனக்கு என்னங்க கிடைக்க போகுது? நிச்சயமா கிடைக்கும். எனக்கு தெரிந்த ஒரு அருமையான ஒரு அம்மா ஒரு வீட்டுல ஒரு சாதாரண பாத்திரம் துலக்கிற வேலை செய்துட்டு இருந்தாங்க. என்ன வேலை? பாத்திரம் துலக்கிட்டு வீடு பெருக்கிற வேலை தான் செய்துட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் என்ன ஆச்சு, அந்த வீட்டு எஜமானுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. உடம்பு சரியில்லாம போன அவங்க என்ன பண்ணாங்க, இந்த அம்மா பல வருடங்களா அந்த வீட்டுல வந்துட்டு ஒரு மணி நேரம் வேலை செய்துட்டு போறவங்க. அந்த வீட்டு எஜமானும் அந்த எஜமாட்டியும் அந்த அம்மாவை கூப்பிட்டீங்க, வாங்கம்மா இதுல கையெழுத்து போடு அப்படின்னா. அப்ப அந்த அம்மா நான் சொன்னாங்க, எனக்கு கையெழுத்து போட தெரியாதே. சரி கை நாட்டாது வைப்பியா? கை நாட்டாது வச்சு கை நாட்டை வச்சாங்க. அந்த அம்மா எது கை நாட்டை வைக்கிறாங்க அந்த அம்மாக்கு தெரியாது. ஆனா கொஞ்ச நாள்ல இந்த ரெண்டு பேரும் செத்து போனாங்க. இந்த எஜமான எஜமாட்டியும் செத்து போனாங்க. அப்போ அந்த குடும்பத்தினுடைய வக்கீல் அட்வொகேட் அவர் வந்து என்ன பண்றாரு, அங்க உள்ள டாக்குமெண்ட்ஸ் அங்க உள்ள பத்திரங்கள்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த வீட்டுல வந்து வேலை செய்தாங்கல்ல, அவங்க பேர்ல கை நாட்டு வச்சு இந்த வீடே அவங்களதான் சொந்த, இந்த வீடு அவங்க தான் சொந்தம், அவங்களோட சொத்துக்கள்லாம் அவங்க தான் சொந்தம், நகைகள்லாம் அவங்கள தான் சொந்தம்னு சொல்லி அந்த பத்திரம் எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டாங்க. அப்ப இந்த அம்மா யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வந்து பார்த்தா இந்த அம்மா யாரு? அந்த வீட்டுல பெருக்கி பாத்திரம் துலக்கி வேலை செய்துட்டு இருந்தாங்க. தினமும் ஒரு மணி நேரம் அந்த வீட்டுல வேலை செய்தாங்க. ஆனா உண்மையாக இருந்தார்கள். உண்மையாக இருந்தபடினாலே அவர்களுக்கு சொத்துக்கள் தேடி வந்தது. இது நடந்த சம்பவம், இது பொய்யான கற்பனையான கதை அல்ல, இது நடந்த சம்பவம். நீ உண்மையாக இருந்து பார், இருக்கின்ற இடத்துல பரிசுத்தமா இருந்து பார், உன்னை தேடி வரும், உன்னை தேடி வரும். நீ தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. நீ பரிசுத்தமா இருந்து பார், உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை மேன்மையாக இருக்கும், உன் வாழ்க்கை மகிமையாக இருக்கும். நீ அநேகர் உன்னை குறித்து பேசக்கூடிய நிலையில ஆண்டவர் உன்னை கொண்டு போய் விடுவார். ஐயோ நான் சின்ன வேலை தான் செய்யறேன், நானே கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எனக்கு என்னுடைய தகுதிக்கு இதெல்லாம் நடக்குமா என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் மாற்றி போடுவார். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் உனக்குள்ளே வரும். அந்த ஆண்டவர் மகிமையான காரியத்தை உன் வாழ்க்கையிலே அவர் செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவர் உங்களை அழைத்துக் கொண்டு வந்திருக்கின்றார். இன்றும் ஆண்டவர் அற்புதத்தை செய்கின்ற ஆண்டவர், உங்கள் பேரில் அவர் அன்பு வைத்திருக்கின்ற ஆண்டவர், இயேசு தம்முடைய கிருபையை உங்களுக்கு தருகின்றவர், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஐக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றவர். இந்த காலை நேரத்திலும் ஆண்டவர் ஒரு அற்புதமான காரியத்தை உங்கள் வாழ்விலே அவர் செய்வார். உன்னை ஒரு நாளும் வெட்கப்படுத்தவே மாட்டார். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு அருமையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் ஒரு பரிசுத்தமான நாள். தேவன் அற்புதம் செய்யும் நாள். ஒரு நாளும் உன்னை வெட்கப்படுத்தும்படியாக தேவன் செய்கின்றவர் அல்ல. இந்த காலை நேரத்திலும் அப்பேற்பட்ட அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ விரும்பினால் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்னை பரிசுத்தம் பண்ணும், ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, என்னை நீ பரிசுத்தப்படுத்தும் தேவனே, என்னை பரிசுத்தப்படுத்தும். நான் பரிசுத்தமுள்ள பிள்ளையாய் வாழ என்னை உதவி செய்யும். ஆண்டவர் மகிமையான காரியத்தை உன் வாழ்விலே கட்டாயம் செய்வார். எங்கள் பரலோக தந்தையே, இந்த அருமையான காலை நேரத்திற்காக, இந்த அருமையான ஓய்வு நாளுக்காக, இந்த அருமையான ஞாயிற்றுக்கிழமைக்காக, இந்த அருமையான காலை ஆராதனைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கின்றோம். இந்த அருமையான திருத்துவ திருநாளிலே பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற அந்த நல்ல நாளிலே ஆண்டவரே, உம்மை தேடி வந்த உமது பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே நான் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஒவ்வொருத்தருடைய நிலைகளை கர்த்தர் அறிந்திருக்கின்றீர். இந்த உள்ளத்தின் பாரங்களை கர்த்தர் அறிந்திருக்கின்றீர். இந்த உள்ளத்தில் உள்ள கண்ணீர்களை கர்த்தர் அறிந்திருக்கின்றீர். தேவனே, நீர் அவர்களுக்கு ஆண்டவர் வேண்டிய உமது கிருபைகளை நீர் தர வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் அவர்கள் மேல் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். தேவனுடைய அன்பு அவர்களுக்கு காண்பிக்கப்படும்படியாக ஜெபிக்கின்றேன். பரிசுத்தாவியின் ஐக்கியத்தினால் அவர்கள் கட்டப்பட்டு ஆண்டவரே தொடர்ந்து உமக்காக வாழும்படியான பாக்கியத்தை நீர் தர வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன் அப்பா. இந்த உலக வாழ்க்கையில வாழும் பொழுது ஆண்டவரே அவர்கள் தோய்ந்து போய் விடாதபடிக்கு, விழுந்து போய் விடாதபடிக்கு, சோர்வடைந்து போகாதபடிக்கு இந்த நல்ல நாளை அவர்கள் உற்சாகப்படுத்தும், மேன்மைப்படுத்தும், மகிமைப்படுத்தும் அப்பா. மகிமையான காரியத்தை அவர் வாழ்விலே நீர் செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே, என்னை கண்டாரே, என்னை அணைத்துக் கொண்டாரே என்கின்ற பாடலை நாம் பாடுவோம். நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே, என்னை கண்டாரே, என்னை அணைத்துக் கொண்டாரே, அருகில் வந்தாரே, மனது உருகினாரே, என்னை வார்த்தாரே அபிஷேகம் செய்தாரே என்கின்ற அந்த பாடலை நாம் பாடுவோம். இப்பொழுது சபைக்கென நாம் நம்முடைய காணிக்கைகளை நாம் கொடுப்போம். பிதாவே, இந்த காணிக்கையை உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கின்றோம். தேவன் தாமே இந்த காணிக்கையை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே கொடுத்த கரங்கள் ஒவ்வொன்றையும் நீர் ஆசீர்வதியும். உமக்கென்று சொல்லி கொடுத்தார்கள். கர்த்தர் தாமே இந்த காணிக்கையை ஆசீர்வதித்து, கொடுத்த கரங்களையும் ஆசீர்வதித்து, மேன்மையான இடங்களுக்குள்ளாக கடந்து செல்லும்படியான பாக்கியத்தை அவர்கள் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானமும் உங்கள் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென். நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
Hallelujah, hallelujah. Praise to Christ our King.